எட்வின் ஹப்பிள் நம்ம பிரபஞ்சத்தை பத்தின நம்ம பார்வையையே எப்படி தலைகீழா மாத்துனாருங்கிறதோட ஒரு சுருக்கம் இது. யோசிச்சு பாருங்க, ஒரு 100 வருஷம் முன்னாடி வரைக்கும் நம்ம Galaxy, அதாவது இந்த பால் வீதி, மில்கிவே தான் மொத்த பிரபஞ்சம்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். வானத்துல தெரிஞ்ச மொத்த சுருள் வடிவ அமைப்புகளை எல்லாம் வெறும் வாயு மேகங்கள்னு தான் நினைச்சோம். முதலாவதா ஹாப்ளோட அந்த முக்கியமான கண்டுபிடிப்பு. கலிபோர்னியாவில் இருக்கிற மவுண்ட் வில்சன் ஆய்வகத்துல அப்போ உலகத்திலேயே பெரிய டெலஸ்கோப்பை வச்சுக்கிட்டு எட்வின் ஹாப்பிள் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை கவனிக்கிறாரு. அதுக்கு பேரு செஃபீடு வேரியபிள். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரு காஸ்மிக் டேப் மாதிரி. அதோட வெளிச்சத்தை வச்சு அது எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு சரியா சொல்லிடலாம். அந்த கணக்குப்படி பார்த்தா நாம வெறும் மேகம்னு நினைச்சதெல்லாம் நம்ம கேலக்சிக்குள்ள இல்ல, அதுக்கும் வெளியே ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்கிற தனித்தனி கேலக்சிஸ்னு அடிச்சு சொல்றாரு. இரண்டாவதா இதனால வந்த தாக்கம், ஆடேங்கப்பா, நம்ம பிரபஞ்சம் நாம நினைச்சதை விட பல கோடி மடங்கு பெருசுன்னு அந்த ஒரே ஒரு கண்டுபிடிப்பு புரிய வச்சது. நம்ம பால்வீதிங்கிறது கோடிக்கணக்கான கேலக்சிகள்ல சும்மா ஒண்ணுதான்னு நமக்கு புரிஞ்சது. இதனாலதான் எக்ஸ்ட்ரா கேலக்டிக் அஸ்ட்ரானமின்னு ஒரு புது வானியல் பிரிவே உருவாச்சு. இன்னைக்கு நாம பிரபஞ்சத்துல கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி கேலக்சிகள் இருக்கலாம்னு கணக்கு போடுறோம். கடைசியா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், உண்மையில 1755லேயே இம்மானுவேல் காண்ட்னு ஒருத்தர் இதே மாதிரி வேற கேலக்சிகள் இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அப்போ யாரும் கண்டுக்கல. அதே மாதிரி ஹப்பிள் சொன்னதையும் விஞ்ஞானிகள் உடனே ஏத்துக்கல. அதுக்கு 1929ஆம் ஆண்டு வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆக மொத்தம் டிசம்பர் 30, 1924ல எட்வின் ஹபிள் நம்ம பால்வீதிங்கிறது பிரபஞ்சத்துல ஒரு சின்ன தூசிதான்னு நிரூபிச்சு நம்ம பார்வையையே மொத்தமா மாத்தி எழுதினாரு.